கேட்ட பார்த்தாலே பயமா இருக்கே. இதான் மாப்பிள நீங்க கேட்ட வேட்டையாபுரம் அரமனை பார்த்தாச்சுல, இப்படி ஊருக்கு போங்க.
ஹோட்டல் லீஸ்க்கு எடுக்கிறீங்க, லாட்ஜ் லீஸ்க்கு எடுக்கிறீங்க, ஒரு வீடு லீஸ்க்கு எடுக்கிறீங்க, சுடுகாடு லீஸ்க்கு எடுத்தா என்ன தப்புங்கிறேன் நான். ஓகேவா?
இதெல்லாம் எதுக்குடா என்கிட்ட சொல்லிட்டு இருக்க?
ராதா நம்ம லீஸ்க்கு எடுக்க போறோம் ராதா, சும்மா உன்கிட்ட பேசிட்டே இருக்க மாட்டேன், கம்னு ராதா, வெறுப்புதாத.
ஏய் விளையாடிட்டு இருக்காத பைத்தியம். இதெல்லாம் போய் யாருன்னா லீஸ்க்கு எடுப்பாங்களா?
இந்த பக்கம் ஃபுல்லாக பார்த்தோன்னா டெம்பரவரி தான் புதைக்கிறது.
இதாங்க சாமி ரூமு, பூஜை எல்லாம் நடக்கும்.
டேய், எது எது எங்கெங்க நடக்கணுமோ அதாவது அங்கங்க தான்டா நடக்கும்.
இது வந்து இப்போ பர்மனெண்ட்டாக வந்து வாடகை கொடுத்துட்ருக்காங்க. இப்போ இவங்ககிட்டலாம் வந்து நம்ம வாடகை வசூல் பண்ணணும். என்ன போய் சுற்றி பார்த்துட்டு வா போ. இங்கே பாரு, அப்புறம் அக்பர் அக்பர்
4 மணிக்கு மேல வேலை செய்யறதே இல்லையா? மாப்பிள்ளைய காணா. மாப்பிள மாப்பிள மாப்பு பட்டுட்டாடா ஆப்பு. கோபாலு கேட்ட பார்த்தாலே பயமா இருக்கே. இதான் மாப்பிள நீங்க கேட்ட வேட்டையாபுரம் அரமனை பார்த்தாச்சுல, இப்படி ஊருக்கு போங்க.
இறங்கு. எப்படி இருக்கு இடம்?
எப்படி இருக்கா?
ம்,
எரும மாடு சுடுகாடு மாதிரி தெரியுது.
சுடுகாடு தாண்டி, சுடுகாடு தான்.
இங்க எது கூட்டு வந்த?
எல்லாம் ஒரு பிஸ்னஸ் விஷயமா தான் வா.
பிசினஸ் விஷயமாவா?
ஆமாம், மொத்தம் வந்து இது வந்து 1.5 ஏக்கர் இது. என்ன லீஸ்க்கு வருது, நான் எடுத்துக்கலான் இருக்கேன்.
சரி,
என்ன?
லீஸுக்கு சுடுகாட்டையா?
ஆமாம்,
சொல்லி கூப்பிட்டா நீ வரமாட்டே, சொல்லாம இழுத்தனால்தான் நீ வந்த.
பைத்தியமாடா நீ?
என்ன பைத்தியமாடா நீ? ஏன் சுடுகாடு எடுக்கக்கூடாதா லீஸ்க்கு? ஒயின் ஷாப்பு லீஸ்க்கு எடுக்கிறீங்க, ஹோட்டல் லீஸ்க்கு எடுக்கிறீங்க, லாட்ஜ் லீஸ்க்கு எடுக்கிறீங்க, ஒரு வீடு லீஸ்க்கு எடுக்கிறீங்க, சுடுகாடு லீஸ்க்கு எடுத்தா என்ன தப்புங்கிறேன் நான்.
லீஸு நிரூபிச்சுட்டாரு.
வாடி சுத்தி பாரு, வந்து எப்படி இருக்கு பாரு.
எடுத்துருவாங்க. இது என்னடா சுத்தி பார்க்க இருக்கு பைத்தியம்? இங்க எதுக்குடா என்ன கூட்டின்னு வந்த?
ஏய், இது பிசினஸ் இருக்குது, பைத்தியம்.
என்ன பிசினஸோ?
வாயை மூடிட்டு கம்முன்னு வா.
நீ எங்கேயும் கூட்ட கேட்காம வந்தது என் தப்பு தான்டா.
இந்த மாதிரி அதான் எரிக்கிற இடம், தகன மேடை.
இது கிச்சன் ரூமு, சமையல் வேலையெல்லாம் நடக்கும்.
ஏண்டா அப்புறம் என்ன இங்க சவரம் பண்ற வேலையா நடக்கும்?
அது இருக்குல்ல அந்த இடத்துல போய் பாரா, செக் பண்ணிக்க போய், இப்பவே எல்லாம் செக் பண்ணிக்க பார்த்துக்க போ.
ஆமா.
இது வந்து இது கரண்ட் அடுப்புல எரிக்கிறது கிடையாது, கட்டை போட்டு பழைய அந்த சாஸ்திரப்படி எரிக்கிறது.
ஐயா, நான்
போடா, போய் அடுத்த செக்ஷனை காட்டு போ.
ஓகேவா?
இதெல்லாம் எதுக்குடா என்கிட்ட சொல்லிட்டு இருக்க?
ராதா நம்ம லீஸ் எடுக்க போறோம் ராதா, சும்மா உன்கிட்ட பேசிட்டே இருக்க மாட்டேன், கம்னு ராதா, வெறுப்புதாத.
ஏய் விளையாடிட்டு இருக்காத பைத்தியம். இதெல்லாம் போய் யாருன்னா லீஸ்க்கு எடுப்பாங்களா?
இந்த பக்கம் ஃபுல்லாக பார்த்தோன்னா டெம்பரவரி தான் புதைக்கிறது.
இதாங்க சாமி ரூமு, பூஜை எல்லாம் நடக்கும்.
டேய், எது எது எங்கெங்க நடக்கணுமோ அதாவது அங்கங்க தான்டா நடக்கும்.
இது வந்து இப்போ பர்மனெண்ட்டாக வந்து வாடகை கொடுத்துட்ருக்காங்க. இப்போ இவங்ககிட்டலாம் வந்து நம்ம வாடகை வசூல் பண்ணணும்.
என்ன போய் சுத்தி பார்த்துட்டு வா போ.
இங்க சுத்தி பக்கம் என்ன இருக்கு?
கல்றைங்க நிறைய இருக்கு பாரு போ. யார் யாரெல்லாம் எப்பப்போ செத்தாங்க, எப்பப்பெல்லாம் புதைச்சாங்கன்னு இருக்கும், எல்லாத்தையும் லிஸ்ட் எடுத்துக்கோ போ. எல்லாருக்கிட்டையும் வாடகை வாங்கணும்.
ரொம்ப முக்கிய ரவி எனக்கு.
ஆனால் பர்மனெண்ட்டாக போட்டு தங்கிட்டாங்க இங்கேயே, சிமெண்ட் போட்டு. எல்லாட்டையும் வாடகை வசூல் பண்ணு போ.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
இந்த பக்கம் நான் போய் பார்த்து
விட்டா அவங்களே எழுப்பி நீ கேப்ப பொழுகுது பணத்தை.
ராதா, இப்போதைக்கு சுடுகாடு தான் ராதா பெஸ்ட் பிஸ்னஸ். இங்க வா, இங்க வா, சொல்றேன் வா, இங்க வா. இந்த பாரு, இந்த பாத்தியா, இங்க வா, இங்க பாரு, பாத்தியா, சின்ன பையன் 28 வயசுல செத்துட்டான்.
அவன் பேர் கோபாலு, ஒரு மாசமா அடிச்சுக்கிட்டு இருக்கான்.
எப்படி?
எப்படி
குடிச்சு குடிச்சுதான். இங்க வா, இங்க வா, வா, இங்க வா, சொல்றேன் வா வா.
எங்கடா
இந்த பாரு, 40 வயசு, கல்யாணம் ஆகி சின்ன குழந்தை இருக்கு, இறந்துட்டா போல. எப்படி?
எப்படி
குடிச்சுதான்.
எல்லா தீமைகளுக்கும் குடிதான் காரணம். இந்த குடி நல்லவங்களை குற்றவாளியாக்கும். குடி குடியை கெடுக்கும்.
இப்ப
இப்படி குடிச்சு குடிச்சு நிறைய பேர் இப்ப சாவுறாங்கய்யா. இப்ப பிசினஸ் சூப்பரா போயிட்டு இருக்கு.
அவங்க
இப்பெல்லாம் 25 வயசுலயே மண்டையை போட்டுறானுங்க பசங்க.
இது
ஃபுல்லா கஞ்சா, சரக்கு, தண்ணின்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு நல்லா ஃப்ரீயா கிடைக்குது எல்லாம். அது இல்லாம பாதி நோய் வந்து தூக்கின்னு போயிடுது, பாதி இப்ப கள்ளக்காதல போட்டு தள்ளிடுறாங்க. பொண்டாட்டியும் பொண்டாட்டி புருஷனையும், புருஷன் பொண்டாட்டியும். ஒரு பக்கம் பார்த்தா சொத்து தகராறுல அப்பா புள்ளைய போட்டுறாரு, புள்ள அப்பாவை குத்திடுறாரு.
நம்ம வாழ்க்கை எதை நோக்கி பயணமா போய்கிட்டு இருக்குன்னே தெரியலையே.
அதனால இப்ப சாவு நிறைய ஆயிடுச்சு. இப்ப நம்ம சுடுகாடை லீஸ்க்கு எடுத்தோம்னா நல்லா சம்பாதிக்கலாம் துட்டு.
என்ன ஒரு புத்திசாலித்தனம்.
வா, உன்னை சுத்தி காட்டுறேன் வா, சூப்பர் சூப்பரா இருக்கு இன்னும். வாயேன் வா.
பைத்தியமாடா நீ? இத போய் சுத்தி காட்டுறேன்னு சொல்லிட்டு கூப்பிட்டு வர லூஸ் ஆயிடுச்சு ரவி.
என்ன பைத்தியம், வாடி வா, இந்த பக்கம் வா. இது பாரு, நேத்து தான் போய் வச்சிருக்காங்க, ஒரு பொண்ணு தான்.
நேத்தா
ஆமா, தற்கொலை பண்ணிக்கிச்சு, தூக்கு மாட்டேன்னு செத்து போச்சு.
இங்கெல்லாம் எதுக்குடா என்ன கூட்டு வரே? கிளம்பு, இங்க நிக்காத
ஏய்
நீ கெட்ட வார்த்தையில திட்டாலும் நான் உள்ள வர.
ஒரு நிமிஷம் ராதா, இங்க வா, ஒரு நிமிஷம் இங்க வா, இங்க வா,
ரவி. இந்த மாதிரி இடத்துக்கெல்லாம் வரக்கூடாது ரவி. என் உயிர் எதுக்கு ரவி வாங்குற நீ?
வா. அந்த இடத்துல நெருங்க முடியல, அடிக்குது.
லூசு, இங்கெல்லாம் வரக்கூடாதுடா.
தெரியல ராதா, ஒரு நிமிஷம் இரு, ஒரு நிமிஷம் வா, ஒரு நிமிஷம் வா.
ஏய் ரவி, பயமா
இது ஆக்ஷன் மேடம்.
கழுத்து பூச்சி அமுக்குது ராதா.
என்ன பயம் காட்டுறியா?
என்ன பயந்தியா?
என்னை பார்த்தா பயப்படுற மாதிரி தெரியுதா?
ஓப்பனிங்ல எவ்வளவு கம்பீரமா இருந்தையோ அதே கம்பீரத்தை யாரோ எவரோ மாதிரி மைண்ட பண்ணு.
உன்னைய பார்த்தா பேய் பயப்படும். இப்ப இருக்கிற இங்க இருக்கிற பேய்ங்கெல்லாம் பயந்து ஓட போகுது பாரு. ஐயோ நமக்கு மேல பேய்ங்க வந்துடுச்சுன்னு சொல்லிட்டு.
அந்த பயம் இருக்கட்டும். நானே ஒரு பேய், என்ன கூட வந்து பயம் காட்டலான்னு பாத்துட்டியா?
சரி இப்ப என்ன சொல்ற, ஓகேவா?
கல் எடுத்து மண்டே உடைச்சிரும் பாத்துக்கோ.
ஏய் கம்னு, நான் கண்டிப்பா லீஸ் கெடுக்க தான் போறேன் நான்.
வீச்சு கிட்ட போற
இது தாண்டி பர்மனன்ட் பிசினஸ், இதுக்கு அழிவே கிடையாது இந்த பிசினஸ்க்கு.
என்ன பாரு
அது பாட்டுக்கு போனா வந்துகிட்டே இருக்கும், நம்ம எரிச்சுக்கிட்டே இருக்கலாம், புதைச்சிக்கிட்டே இருக்கலாம்.
சமரசனே, உங்க வியாபாரம் எப்படி போயிட்டு இருக்கு?
வியாபாரம் எல்லாம் டல்லா தான் இருக்கு. நீ வேணா வா.
உன்னை என்னத்த நான் சொல்றதுனே தெரியல ரவி.
3 வருஷத்துக்கு லீஸ்க்கு வருது. அதுக்கப்புறமா நல்லபடியா வந்து போனீங்கன்னா அடிச்சு நமக்கு வந்து நல்ல பேர் எடுத்தோம்னா இன்னொரு 3 வருஷம் எக்ஸ்டெண்ட் பண்ணி தரேன்னு சொல்லிட்டாங்க.
இதுல போய் நல்ல பேரா?
ஆமா,
பணத்தை புதைக்கிறதுல என்னடா நல்ல பேரு?
நான் ஆஃபரே போட போறேன்டி. வா, நீங்க வா, நீ வா சொல்றேன் வா.
ஏய் ஒரு நிமிஷம், இதுல என்ன ஆஃபரு?
இந்த பார், இங்க ஒரு பெரிய போர்டு, ராதா ரவிராஜ் சுடுகாடு, ராதா ரவிராஜ் சுடுகாடு மற்றும் இடுகாடு.
எங்க அப்பா, டேய் நீ எல்லாம் பெரிய விஞ்ஞானியா இருக்க வேண்டியவன்டா.
இங்கு சிறந்த முறையில் பிணத்தை எரித்து தரப்படும், புதைக்கப்படும். ஆஃபர் போட போற முதல் நாள் ஒரு பணம் அடிச்சா இன்னொரு பணம் ஃப்ரீன்ட்டு.
எல்லாம்
உங்களுக்கு அறிவோ அறிவுன்னு.
அட பாவி, நீ லைஃப்ல முன்னேறுவன்னு பார்த்தா இப்ப என்ன சுடுகாடுக்கு வரதுக்கு முன்னாடி என்ன புதைக்கிற மாதிரி பண்ணிட்டியா நீ?
எப்படி ஒன்னே இல்லடி பைத்தியம்.
அதுக்காக தான் போடுற போர்டே நீ.
நம்ம பேர்ல சொந்தமா சுடுகாடு இருந்தா எவ்வளவு பெருமை இல்ல? சொந்தமா கல்யாண மண்டபம் இருக்கு, சுடுகாடு எவனாவது இருக்கா? நம்ம வைப்போம், புதுசா இருக்கும்ல.
எங்கந்திரா அந்த மாதிரிலாம் கண்டுபிடிக்கிற நீ?
கண்டுபிடிக்கல. இதுதான் பர்மனன்ட் பிசினஸ், அழிவே கிடையாது இந்த பிசினஸ்க்கு.
எனக்கு இருக்கிற அறிவுக்கு அமெரிக்காவில இருக்க வேண்டியவன்டா.
உன்னால மட்டும்தான் ரவி இந்த மாதிரிலாம் யோசிக்க முடியும். தயவுசெய்து வண்டி எடா, வண்டி எடுறா எரும மாடு.
ஏய் கம்னு இரு, எனக்கு இந்த நாளே பிடிச்சிருக்கு. ஆக்சுவலி பேய்ங்கெல்லாம் இங்க இல்ல, வெளியில தான் இருக்கு.
எங்க
இங்கெல்லாம் அமைதியான வந்து ஆத்மாக்கள் தான் இருக்கு. வெளியில பார், எல்லாத்துக்கும் அச்சுதுங்க. சொத்து பத்து தகராறு, குடும்ப சண்டை, பொறாம, வயிற்றுச்சல், வஞ்சகம். எவனாவது ஒருத்தனாவது ஒருத்தன் ஒருத்தி பத்தி நல்லா பேசுறானாடி சொல்லு.
இல்ல,
இங்க பாரு, யாராவது ஒருத்தராவது பேசுறாங்களா? அமைதியா படுத்துட்டு இருக்காங்க பாரு.
எவ்வளவு பெரிய கண்டுபிடிப்பு ரவி. உனக்கு அவார்டே கொடுக்கலாம்டா.
எவ்வளவு அமைதியா இருக்கு பாரு.
பாக்குறாங்கடா சுடுகாட்டுல.
இங்க இருக்கிறவங்களுக்கு பாரு, எந்த ஒரு பொறாம கிடையாது, அடுத்தவன் அழிக்கணும்ன்ற ஒரு இது கிடையாது. எல்லாரும் எவ்வளவு அமைதியா. என் மக்களே, நான் வந்துட்டேன், இனிமேல் நான் தான் உங்க கூட இருக்க போறேன்.
ஆஹா, இவன் மண்டை குழம்பி மெண்டலாகி வந்திருக்கானா, இல்ல போர் அடிக்குதுன்னு டைம் பாசிங் பண்றானா?
சரியா?
அதுக்கு ஏன் உயிரை எதுக்குடா வாங்கிட்டு இருக்க?
பாத்துங்க, உங்க அண்ணி எல்லாரும் பாருங்க.
அண்ணியா பேய்ங்களா?
இரு, அங்க ஒரு அசரீரி வருது. இது அண்ணி இல்ல பன்னின்னு வருது. அநேகமா நேத்து திறந்திருக்காருன்னு நினைக்கிறேன் அவரு.
ரவி இதெல்லாம் விளையாட்டா பண்ணிட்டு இருக்க ரவி நீ.
என்ன
லூசாடா நீ? ஏய் வீட்டுக்கு கிளம்பு.
எவ்வளவு எவ்வளவு அமைதியா இருக்க போறாங்க.
அமைதியா இருக்கு சுடுகணும், அமைதியா தான் இருக்கும் எரும மாடு.
போயிடலாம் மாப்பிள்ள, உள்ள இல்ல வெளியே.
சரி வா போலாம்.
இங்க போய் கத்திட்டு இருப்பாங்களா?
நீ போ, ஏன்னா அடுத்தது நான் தான் வேலை பார்க்கணும் இங்க. இன்னைக்கு 2 பாடி புக் ஆயிருக்கு. போ, நான் பள்ளம் தோண்டணும், நீ போய் வேலையை பாரு.
நீ
மாமாக்கு கருவாட்டு குழம்பு வச்சு முட்டை வச்சு எடுத்துட்டு வா.
எதுக்கு உட்காந்து எல்லாம் ஷேர் பண்ணி சாப்பிட்றதுக்கா?
ஏய் ஏன்
டேய் அது சுத்தம்டா அங்க இருக்கா.
யாரு சுத்தம்? ராதா நிமிஷம் இரு, உன் பின்னாடி யாரோ நிக்கிற மாதிரி இருக்கிறதா அந்த பாட்டின்னு நினைக்கிறேன்.
என்ன
அங்க பாரு ராதா, இங்க பாரு, திரும்ப இது பாரு, இங்க பாரு, அப்பாரு அப்பாரு அப்பாரு.
4 மணிக்கு மேல வேலை செய்யறதே இல்லையா? ஏதோ ஒரு நாள் 4 மணிக்கு மேல துணிச்சலா செஞ்சு பாப்போமே. மாப்பிள்ளைய காணா. மாப்பிள மாப்பிள மாப்பு பட்டுட்டாடா ஆப்பு. என்ன தனியா விட்டு போயிட்டானே, நான் எப்படி வெளியே போவேன்? இங்க இருந்து 1 கிலோமீட்டர் வெளியே போடுவேன், நான் என்ன செய்வேன்? அடே கோபாலு, என்னை கூட்டிட்டு போடா. எங்கடா இருக்க கோபாலு? கோபாலு.
ஏய் வா.
ஏன் அப்படி என்ன பயம் காட்டிட்டு இருக்க? லூசு, என்ன பார்த்தா பயப்படுற மாதிரி தெரியுது.
சரி வா, இங்க வா. சரி வா வா.
கொஞ்ச நேரத்துல பக்கு பக்குன்னு ஆகிடுது. ஏன்டா இந்த மாதிரி வேலை இந்த இடத்துல கூட்டு வந்து பண்ணிட்டு இருக்க?
சரி வா போலாம். சரி என்ன சொல்ற சொல்லு, பேசி முடிச்சிடலாமா?
உன்னை கொலை பண்ணிட்டு தான் நான் போவேன், பாத்துக்கோ. பேசி முடிச்சிடலாம். முன்ன முடிக்க போற பாரு. நான் இப்போ கிளம்புடா வண்டி எடுத்துக்கிட்டேன். எங்கெங்க வந்து விளையாட்டு காட்டணும்னு தெரியாது. இம்சை.
ராதா சூப்பர் பிசினஸ் ராதா. நீ என்ன பண்ண, ஒரு பக்கம் நீ கட்டையை போட்டு பணத்தை எரிச்சிட்டு இரு, நான் வந்து புதைக்கிறதா இந்த பக்கம் நான் பாத்துக்கிறேன். ரெண்டு பேரும் சார் டீலிங் பண்ணிக்கலாம்.
உன்னை கட்டின பாவத்துக்கு இதெல்லாம் நான் பண்ணுமாடா? டேய் போடா. ஃபர்ஸ்ட் வந்துட்டான் பெரிய பிசினஸ். எது எதெல்லாம் பிசினஸ் பண்ணணும் தெரியாதா உனக்கு?
பயந்துட்டியா ராதா?
இங்கெல்லாம் ஒரு மாதிரி இருக்கீங்கல்ல, என்ன கூட்டின்னு வந்து உயிர் எடுத்துக்கிட்டு.
ராதா போக மாட்டேங்குது ராதா, வண்டி யாரும் பின்னாடி பிடிச்சி இழுக்கிறாங்க ராதா.
ஏ ரவி ஏய் கிளம்புடா ஃபர்ஸ்ட்.
இல்ல யாரும் பின்னாடி பிடிச்சி இழுக்கிறாங்க ராதா.
வண்டி மூவ் பண்ண.
ராதா போல ராதா, ராதா வண்டி போக மாட்டேங்குது ராதா. ராதா யாரும் பிடிச்சி இழுக்கிறாங்க ராதா. ராதா.